Hello viewers, welcome to Vaanavil Velaivaipu. ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறைக்கு காலி பணியிடங்களில் தமிழ்நாடு கவர்மெண்ட் அறிவிச்சிருக்காங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஓட்டுநர், எழுத்தாளர், அலுவலக உதவியாளர், நைட் வாட்ச்மேன், இந்த நாலு பதவிக்கு வந்து அறிவிச்சிருக்காங்க. இதுக்கான நோட்டிஃபிகேஷனை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். அடுத்த வீடியோவில் இந்த அப்ளிகேஷனை எப்படி நம்ம அப்ளை பண்ணுறதுன்ற டீட்டெயில்ஸை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, சேலரின்னு பார்த்தீங்கன்னா, ஓட்டுநருக்கு வந்து 19,500 ரூவாலேருந்து 71,900 ரூவா வரைக்கும் கொடுத்துருக்காங்க. எழுத்தாளருக்குன்னு பார்த்தீங்கன்னா, 15,900 ரூவாலேருந்து 58,500 ரூவா வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அலுவலக உதவியாளருக்கு பார்த்தீங்கன்னா, 15,700 ரூவாலேருந்து 58,100 ரூவா வரைக்கும் கொடுத்துருக்காங்க. நைட் வாட்ச்மேனுக்கு 15,700 ரூவாலேருந்து 58,100 ரூவா வரைக்கும் சேலரி அறிவிச்சிருக்காங்க. அடுத்து வந்து வயது வரம்பு கேட்டிருக்காங்க. அதிகபட்சமாக எவ்வளோ வயது வரம்பு இருக்கலாம், எவ்வளவு குறைந்தபட்சமாக இருக்கலாம் அப்படின்றத இதில் பார்க்கலாம். ஓட்டுநர், எழுத்தாளர், அலுவலக உதவியாளர், நைட் வாட்ச்மேன், இது மூணுக்குமே ஜென்ரல் பிரிவில் 18ல இருந்து 32 வயசு வரை தான் கேட்டிருக்காங்க. அதாவது ஜென்ரல் கேட்டகரி இருக்காங்கல்ல, ஓசி, அவங்களுக்கு மட்டும் 18ல இருந்து 32 வயசு வரை தான் கேட்டிருக்காங்க. அதே போல பிசி, எம்பிசிக்கும் ஓட்டுநர், எழுத்தாளர், உதவியாளர், இரவு காவலர் மூணுத்துக்கு நாலுத்துக்குமே 18ல இருந்து 34 வயசு வரை தான் கேட்டிருக்காங்க. அதே இது ஆதி திராவிடர் பழங்குடியினருக்கு ஓட்டுநருக்கு மட்டும் 18ல இருந்து 42 வயசு கேட்டிருக்காங்க. மற்ற மூணுக்குமே 18ல இருந்து 37 வயசு வரை தான் கேட்டிருக்காங்க. அடுத்து கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா, ஓட்டுநருக்கு வந்து எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும். அதோட டிரைவிங் லைசன்ஸ் வச்சிருக்கணும். 5 வருஷத்துக்கு முன் அனுபவம் இருக்கணும்னு கேட்டிருக்காங்க. அதே இது ஆதி திராவிடருக்கு பார்த்தீங்கன்னா, 10ஆம் வகுப்பு முடிச்சிருந்தா போதும் அப்படின்னு எழுத்தாளருக்கு கேட்டிருக்காங்க. நைட் வாட்ச்மேனுக்கு தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சால் போதும் அப்படின்றது மட்டும் தான் கேட்டிருக்காங்க. அதுக்கான ஏஜ் லிமி எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் எவ்வளோன்றதை சொல்லலை. அலுவலக உதவியாளருக்கு பார்த்தீங்கன்னா, எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும், மிதி வண்டி ஓட்ட தெரிஞ்சிருக்கணும் மட்டும்தான் கேட்டிருக்காங்க. ஸோ இதில் எல்லாருமே அப்ளை பண்ணலாம். எந்த குவாலிஃபிகேஷன் இருந்தாலும் நீங்கள் எல்லாருமே இதில் வந்து அப்ளை பண்ணலான்றதை அவங்க சொல்லியிருக்காங்க. விண்ணப்ப கட்டணம் பார்த்தீங்கன்னா, ஜென்ரல் பிரிவில் வரவங்களுக்கு 100 ரூபா போட்டிருக்காங்க. ஜென்ரல் பிரிவு ப்ளஸ் பிசி, எம்பிசி இவங்க எல்லாத்துக்குமே 100 ரூபா பொதுவாக எல்லாத்துக்குமே போட்டிருக்காங்க. அதே மாதிரி ஆதி திராவிடருக்கும் பழங்குடியினருக்கும், அதாவது எஸ்டி, எஸ்சி பிரிவினருக்கு 50 ரூபா விண்ணப்ப கட்டணமாக டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. இது வந்து கடைசி நாள்னு பார்த்தீங்கன்னா, 30/9/2025 தான் கடைசி நாளாக டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. இந்த மாதம், அதாவது செப்டம்பர் மாதம் 30ஆம் தேதிக்குள்ளார எல்லாருமே அப்ளிகேஷனை ஃபில் பண்ணிடலாம். இது ஒரு ஆன்லைன் அப்ளிகேஷன் தான். இதில் ஆன்லைனில் எப்படி அப்ளை பண்ணணுன்றதை அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இது நோட்டிஃபிகேஷன் தான். உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மட்டும் தான் நான் படித்து காமிச்சிருக்கேன். விண்ணப்பதாரர்களுக்கு என்னென்ன சான்றிதழ்கள் தேவைன்றதை இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இதுபோல் பயனுள்ள வேலை வாய்ப்பு பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனல் லைக் அண்ட் ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.